நாட்டுக்கோழி எப்படி ஈஸியான முறையில் நம்ம க்ளீன் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கிறேன். மறக்காமல் போயிட்டு சேனலில் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் நல்லெண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு இதையெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி பழத்தை சேர்த்துட்டு ஒரு 2 தக்காளி பழம் சேர்த்தா போதுமானது. அதை சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்தா போதுமானது. உப்பு சேர்த்து வதக்கும்போது அடி பிடிக்காமல் இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகுத்தூள் காரத்திற்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப மிளகுத்தூள் சேர்த்துட்டா ரொம்ப காரமாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கிட்டால் போதுமானது. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு மசாலா பேஸ்ட்டை அரைச்சி நம்ம அதில் வந்துட்டு சேர்க்க போகிறோம். கொத்தமல்லி இலை, பெருஞ்சீரகம், சீரகம் இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிட்டு அந்த கலவையை அதில் சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு லேசாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு கறியை அதில் கொடுத்துட்டு எல்லா மசாலாவும் ஒன்று சேர்கிற அளவுக்கு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர் விட்டு ஒரு 5 விசில் வந்ததுக்கப்புறம் செம்ம டேஸ்ட்டான நாட்டுக்கோழி சேவல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.